அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். விலங்கினங்களுக்கு காமனாவே இந்த பூமி மேலேயும் சரி, நம்ம மனுஷங்களா இருக்கோம் இல்லையா, நம்ம மேலேயும் சரி, ஒரு சின்ன இறக்க குணமும் பாச குணமும் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. சுபஹானல்லாஹ். ஆனா மனுஷங்களுடைய குணமோ இல்லை அவங்களுடைய ட்ரைனிங்கோ அவங்களுடைய வாசமோ படும்பொழுது தான் விலங்குகள் வந்து அதனுடைய குணத்தையே மறந்து வேற விதமாக மாறுது. இதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் எது தெரியுமா? கேரளால வயநாட்டில் அந்த நிலச்சரிவில் அவ்வளவு பாதிப்புகள் நிறைஞ்ச அந்த டைம்ல கூட அந்த பாட்டியையும் பேத்தியையும் பத்திரப்படுத்தி பார்த்துக்குச்சு இல்லையா? அந்த யானையுடைய இரக்க குணம் எப்படி இருக்கு? மனுஷங்க ட்ரைனிங் கொடுத்து பலஸ்தீனியத்தில் ஒரு வயதான பெண்மணி அப்படின்னு கூட பார்க்காம அந்த நாயை ஏவ விட்டு கடிக்க விட்டு துரத்துனாங்க இல்லையா? மனுஷன் வாசம் பட்ட அந்த மிருகம் எப்படி மாறி இருக்கு அப்படின்றத இந்த ரெண்டு சம்பவத்தை வச்சே நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எல்லாத்தையும் கவனிக்கக்கூடியவனாக தான் இருக்கான். நம்மளுடைய பிடரி நரம்பை விட நெருக்கமாக இருக்கான். சுபஹானல்லாஹ்.